கடைக்கு போக போகிறோம். கடைக்கு போயிட்டு லேப்டாப் லைவாக வாங்க போகிறோம். ஸோ வாங்குகிறோம், ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ஸோ இது வாட்ச் செக்ஷனு. கிரவுண்ட் ஃப்ளோரில் கீழே B2ல் தான் லேப்டாப் செக்ஷன் இருக்குது. அங்கே தான் இப்போ போக போகிறோம். சிங்கப்பூரில் இல்லாத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் இங்கே வந்துட்டு போவாங்க. அதனால எல்லா பொருளையும் வாங்கி வச்சுருப்பாங்க. என்னென்ன பொருட்கள்லாம் பாருங்கள். ஃபுல்லாக phone pouch, phone cover, watch, smart watch, earbuds, அடுத்ததாக இந்த ஃபோனுக்கான அசசரிஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அடுத்து இந்த கேமரா ஸ்டாண்டு எல்லா டைப்ஸுமே இருக்குது.
Anak perempuan,
Sun glasses, இது ஃபுல்லாகவே சன் கிளாஸஸ் இருக்குது. இதுலேயும் கிளாஸஸ்லாம் நல்லா நிறையா இருக்குது. ஸோ இங்கே பேனா, pencil, gift box, makeup box எல்லாமே இருக்குது. Paste, brush, parallel white, டார்பல், கோல்கேட், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய Colgate paste, brush, shampoo, இந்த மாதிரி நிறைய பொருள்லாம் இங்கே இருக்குது. Sister, laptop section where is? Okay, உங்ககிட்ட கேட்டோம், உங்களுக்கு தெரியலை. அதனால நம்ம போகலாம், நடந்தே போகலாம். Exit way. So ground floor போட்டிருக்காங்க, பார்த்தோன்னா தெரியும். B2 அப்படின்னு போர்டில் போட்டிருக்காங்க. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம் B2க்கு. லேப்டாப் பார்க்கலாம் போயிட்டு. ஸோ B2 திரும்ப போட்டிருக்காங்க, டைரக்ஷன் கீழே போகணும் அப்படின்னு. ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு, ஷூஸ் எல்லாமே இருக்குது. கடைன்னு சொல்கிறத கடல்னே சொல்லலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ். ஸோ திரும்ப அது மேலே போகிறதுக்கு ஸோ ஃபுல்லாகவே ஸ்லிப்பர் தான்.
ஸோ இதான் கீழே போகிறதுக்கான வழி. தம்பி தூங்கிட்டானாக்கா? கிட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது, ட்ரம்ஸு. எஸ், கரெக்டாக சொல்லிட்டீங்க. That is Mustafa தான். முஸ்தஃபாவில் தான் இருக்கும். லேப்டாப் பார்க்கலான்னு தான் வந்தோம். ஸோ லேப்டாப் பார்க்குறதுக்காக தான் இங்கே அந்த பக்கமாக வந்தோம். நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விஷயம் சிங்கப்பூர் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஹாய். இந்த பாப்பா வாசிக்க போகிறாங்க. சிம்லைனில் லேப்டாப் தேடி பார்த்தேன். ஸோ அங்கே செகண்ட் ஹேண்ட் தான் நிறைய கிடைக்குது. இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக புது லேப்டாப்பு இன்டர்நேஷ்னல் வாரண்டியோடு நிறையா இருக்குது. ஸோ அதனால தான் இங்கே வந்தோம். பாப்பா ஜாலியாக விளையாடுறாங்க.
ஸோ கிட்ஸு டாய்ஸு ஸ்லிப்பர்ஸு எல்லாமே இருக்குங்க. ஸோ அந்த பாலு, விளையாடுற தேவையான எல்லா பொருளும் இங்கே வச்சுருக்குறாங்க. கிட்ஸுக்கான வேர்ஸ் எல்லாமே இருக்குது. தம்பிள்ஸ், எக்ஸசைஸ், நம்ம வந்து நார்மலாக எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய தம்பிள்ஸ் எல்லாமே இருக்குது. இது 1 கிலோவோட, 1 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ, 4 கிலோ எல்லாமே இருக்குது. இது வந்து 4 கிலோவோட. இது வந்து ஸ்டீல் கிடையாது, ரப்பர். அடுத்ததாக இது சின்னதாக 1 கிலோவில் ரப்பரில். அடுத்ததான் அந்த வெயிட் தூக்குவோம்ல. அடுத்து இந்த கம்பி. இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில அமேசானில் ஆர்டர் பண்ணி வீட்டில் செஞ்சு பார்த்தேன் கொஞ்ச நாள். அதெல்லாம் ஒரு காலம். காலேஜ் படிக்கிறதுல ஒரு ஆர்வத்தில் பண்ணது கொஞ்ச நாள் ஜிம் ஒர்க் அவுட். அதுக்கப்புறம்லாம் டச் விட்டு போச்சு. சைக்கிளுக்கு காற்றடிக்கிற காற்று பம்பு. இது எல்லாருமே நம்ம ஊரில் தெரிஞ்சிருக்கும். நம்ம சைக்கிளுக்கு காற்றடிக்கணும் அப்படின்னா காற்று பம்பு ஒன்று வாங்கி வச்சுருப்போம். அது எத்தனை 6 மாதம் தாங்குமா, அவ்வளோதான். இல்லை 3 மாதத்துலேயே போய்டும் விட்டுக்கிட்டு. எப்பயுமே அப்படி தான். எங்கள் வீட்டில் எத்தனை பம்பு வாங்கி வச்சாலும் அது 6 மாதத்துல 3 மாதத்துல உடஞ்சிரும். இது எப்படின்னு தெரியல. இதில் நார்மலாக அடிக்கிறது இருக்குது. அதுக்கடுத்து ஃபுட்பால் கடிப்போம்ல, அது இருக்குது. 2-3 இது கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி பம்பும் கொடுத்துருக்காங்க நம்ம வீட்டில் இருக்க மாதிரி. ஸ்பீக்கரு, JBL speaker தான் ஃபேமஸானதில்ல.
I like the bulky one lah because need to project the sound.
ஸோ நம்ம வந்து சிங்கப்பூரில் லேப்டாப் வாங்குறதுக்கு நம்ம வந்துட்டோம் ஃபைனலாக. ஸோ நம்ம வந்து பார்க்க போகிறோம் என்ன லேப்டாப்லாம் வாங்கலாம், என்னென்ன ப்ரைஸில் வாங்கலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஏசர் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்காங்க. எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 698 போட்டிருக்காங்க. 12th generation இது. 12th generation $698 போட்டிருக்காங்க. இதோட மாடல் வந்து இதில் இருக்குது. அடுத்ததாக கம்மி விலையிலே பார்க்கலாம். கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸில் லேப்டாப் வேணும் அப்படின்னு. இன்னும் கம்மி விலையில் பார்க்கலாம். இது இன்டெல்
Welcome to A Day in My Life as a stay-at-home mom.
1369.
This is our first Hari Raya in the We
Please show me Dell laptop. Okay, Dell லேப்டாப்பை ஃபஸ்ட்டு பார்ப்போம், எது எது என்னென்ன ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு.
I needed to get the car set to
Acer, இது ஃபுல்லாக ஏசரு.
Getting about Tribeca had a car available
Acer இதுவும் ஃபுல்லாக ஏசர் தான்.
All hail access cars, motorcycles, and Tribeca is a portable
HP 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 Acer
starting from 50 cents per hour, and their fleet is conveniently located around the island. So do sign up with Tribeca for a $0 deposit trial account now and receive free $30 today.
ஃபுல்லாக இதில் ஹெச்பி தான் இருக்குது. Dell வந்து நான் நேற்றே பார்த்தப்ப இந்த கார்னரில் இருந்துச்சு.
Plus, it allows prepaid holders, private hire drivers, and both commercial and leisure drivers alike. Which means people like me who drive once a year can continue driving as long as they have the visa.
இங்கே இருந்துருக்கு Dell laptop.
Once we have the car for the day, we need to run errands around the island in preparation for Raya. We also bring along Irfan's car seat whenever we venture onto the car, since he enjoys looking out the window. Plus, it's so much safer.
இது வந்து Dell laptop.
It's great that we managed to get this car so the guys fit in nicely dump everything we got for the day at the back of the boot.
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 850 Singapore dollar,
With two kids, we don't want to be carrying or lugging many things around. We also don't have to worry so much about fuel costs, as Tribeca is the only car sharing platform which you can choose to either pay your own fuel or mileage charge.
$850 இது. இது வந்து எத்தனாவது generation அப்படின்னு அதில் போடலை. 12th generation,
We rarely drive around, so I'm happy to have accomplished a list of Get your head running right and sign up with Tribeca for a $0 trial account now and receive free $30 credits today.
12th generation laptop $850. அதாவது நம்ம ஊர் காசுக்கு ஒரு Below 50K inner, அதாவது 50,000க்கு கீழே என்னென்ன லேப்டாப் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதனால் 50,000க்கு கீழே அப்படின்னா மினிமம் $300, $300 அதுக்குள்ளே என்னென்ன லேப்டாப் இருக்குது அப்படின்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது எல்லாமே திங்க் பேட் எல்லாமே 1300 300க்கு மேலே தான் இருக்குது. வெறும் 300க்கு கீழே லேப்டாப் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். 650, இதுவும் 600 சம்திங், இது 598.
800 வெள்ளிக்கு கீழே, 50,000த்துக்கு கீழே இருக்க லேப்டாப் தான் கேட்டிருக்காங்க. ஸோ 50,000த்துக்கு கீழே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், ஃபஸ்ட்டு இதை பார்க்கலாம். இது நல்லா இருக்குது. இது வந்து ஹெச்பி, லெனோவா, இன்டெல் எல்லாமே விலை அதிகமாக தான் இருக்குது. கம்மியாக எதுவுமே இல்லை, எல்லாமே ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்குது. லெனோவா நாம் வந்து இந்த கம்மியாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் டெல் கம்பெனியில் கம்மியான லேப்டாப் சிங்கப்பூரில் இல்லை, எல்லாமே விலை அதிகமாக தான் இருக்குது. Lenovo ThinkPad, Acer, அதாவது ரொம்ப கம்மியான கலெக்ஷன் தான் வச்சுருக்காங்க. டெல்லில் ஒரு ரெண்டு மாடல் தான் இருக்குது. என்ன மாடல் ஃபர்ஸ்ட் அப்படின்னா 12th generation 360 degree அந்த லேப்டாப்பு. இன்டெல் 16 ஜிபி ரேமு, ஓகேவா? 16 ஜிபி ரேமு, அதாவது டச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. டிவிடி டிவைஸ்லாம் கிடையாதுன்னு போட்டிருக்காங்க. ப்ளூடூத்து, வெப்கேம் இருக்குது, ஒய்ஃபை இருக்குது, லேண்ட் போர்ட்டு கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸு $1,148. அதாவது நம்ம ஊர் காசுக்கு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 70,000 ரூபா வரும் இது. அடுத்து இது வந்து என்னென்னா 16 ஜிபி ரேம் கொடுத்துருக்காங்க. இது வந்து $948. இது வந்து நம்ம ஊர் காசுக்கு பார்த்தோம் அப்படின்னா 55,000 வரும். 55,000த்துக்கு இந்த லேப்டாப் தான் இருக்குது. இது லேப்டாப்பு பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா Dell Vostro 3510 11th generation laptop இது. 11th ஜெனரேஷனோட லேப்டாப் தான் இது. இது மட்டும்தான் 50,000த்துக்கு கீழே இருக்குது. வேறு எதுவுமே 50,000த்துக்கு கீழே இல்லை, எல்லாமே 50,000த்துக்கு மேலே தான் இருக்குது. ஸோ அப்போ வந்து லேப்டாப் வாங்கணும் அப்படின்னா அதிகமாக தான் இருக்குது விலை, கம்மியாலாம் கிடையாது. நம்ம ஊர் மாதிரி தான் இங்கேயும், ஒன்றும் பெருசாலாம் இல்லை அந்த அளவுக்கு. அதுக்கடுத்து அதே தான் இங்கேயும் 12th ஜெனரேஷனில் டெல் விஸ்ட்ரோ 16 அப்படின்னு ஒன்று இருக்குது. அது செட்டாக.